அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode நிலா அவங்களுடைய அப்பா கிட்ட ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அப்பா நான் நிலா பேசுகிறேன்ப்பான்றாங்க. அப்பா எப்படி இருக்கீங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? அப்போ நிலா பேசவும் அவங்களுடைய அப்பாவுக்கு கண் கலங்குது. அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கண்ணு தொடச்சிட்டு, நீ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண, நீ யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு எங்களை அசிங்கப்படுத்திட்டு போனவ தானே, இப்போ என்னடா எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பண்ண ஒரு விஷயம் எனக்கு இப்போ கஷ்டமாக தான்ப்பா இருக்குன்றாங்க. பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன், இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணுற வேலை வச்சுக்காதப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்கிறத கேளுங்கப்பான்றாங்க. என்னை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சிடாதீங்கப்பா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ முதல்ல ஃபோனை வைன்னு பயங்கரமாக திட்டிடுறாங்க. எங்கே யார் அந்த நிலா தான்றாங்க. எங்கே அவள் எதுக்கு ஃபோன் பண்ணான்றாங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணுறதை பண்ணிவிட்டு ஃபோன் வேறு பண்ணியிருக்கலான்றாங்க. அப்புறமா ஃபீல் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டுருக்காங்க தான் பொண்ணு பேசின விஷயங்களை நினச்சி. அதுக்கப்புறமா டேய் தாஸ் அப்பாவுக்கிட்ட போய் பேசுடான்றாங்க. அது இல்லாத வந்து அந்த நிலாவை பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்காம்மா, பெருசாக அதை பற்றி யோசிக்க வேண்டாம், அப்பா ஒரு கொஞ்ச நாளைக்கு ஃபீல் பண்ணுவாங்க, அப்புறம் ஓகே ஆயிடுவாங்கன்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சு நீ ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா பல்லவன் வராங்க. இல்லை இது மாதிரி தான் அப்பாவுக்கு கால் பண்ணேன், ஆனால் அவர் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை பயங்கரமாக திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டாருன்றாங்க. அது கேட்ட உடனே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ சொல்கிறீங்க? ஆமாம் நான் எவ்வளவோ பேசி பார்த்தா ஆனால் அப்பா கேட்கவே இல்லை, என்னை ரொம்பவே திட்டிட்டாங்க அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ பார்த்துக்கலான்ட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க சமாதானப்படுத்தினாலுமே அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுடைய அன்னிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே வந்து அண்ணி நான் நிலா பேசுகிறேன்றாங்க. சொல்லு நிலா, இது என்ன புது நம்பரு? அது அண்ணி புது சிம் கார்டு வாங்கினேன்றாங்க. அப்படியா, எப்படி இருக்காங்க அப்பா? நல்லா இருக்காங்க. எல்லாமே வந்து நீ பண்ணிட்டு போன ஒரு விஷயத்தினால ரொம்ப அப்செட்டாக தான் இருக்கு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, அதனால பெருசாக அதை பற்றி யோசிக்க வேண்டாம் அண்ணி. வந்த விஷயத்தில் ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அண்ணி, அதெல்லாம் எனக்கு வேணுன்றாங்க. எப்படி நிலா கொரியர் போட்டு விடுங்க அண்ணின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நிலாவுடைய அண்ணன் வராங்க. யார்கிட்ட பேசிட்டு இருக்கா, ஃபோனை கொடுன்னு சொல்லி வாங்கி பேசுகிறாங்க. ஹலோன்றாங்க, அண்ணன்றாங்க. எதுக்குடி ஃபோன் பண்ண, யாரும் வேணான்னு சொல்லிட்டு போனவ தானே இப்போ ஃபோன் பண்ணுறது பயங்கரமாக திட்டிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. இங்கே பார் எனக்கு தெரியாத அவளுக்கு உதவி செய்யணும் அது இதுன்னு ஏதாச்சும் நினச்சா அப்புறம் நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்கம்மா, இப்போ கூட அந்த சூர்யா வந்து நிலா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்கன்றாங்க. இங்கே பார் அவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் சொல்ல, இல்லை இல்லை சைலண்டாக இருங்க, அதை பற்றி பேச வேண்டாம் சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அப்புறமா வந்து வேலையிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க. அப்போ சேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர் வந்து பொண்ணு ஒன்று இருக்குன்றாங்க. இப்போ வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு யார்? இதுவா சோலான்னு போ காதலிச்சு கூட்டிகிட்டு வந்துருச்சு. அப்படியா, என்ன சோலா சொல்லவே இல்லைன்றாங்க. உங்களுக்கு வேறு சொல்லுமான்றாங்க. பொண்ணு வேணான்றீங்கன்னா அந்த ஸ்டோரி சொல்கிறாங்க. ஃபன் பண்ணி சிரிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.